வணக்கம். சென்னை அரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய JJ modern arts வந்திருக்கேன். இங்க கொலு பொம்மைகள் தான் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். இப்ப வரலட்சுமி பூஜைக்காக பூஜா டெக்கார் ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கலசம் விதவிதமா இருக்கு, முகங்கள் வேற வேறையா ரொம்ப அழகா டெக்கரேட்டிவா இருக்கிறதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப ஈர்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, வரமகாலட்சுமியை மட்டும் வைக்காம அஷ்டலக்ஷ்மிகளையும் வச்சு பூஜை பண்ணணும்னு விரும்புறவங்களுக்காக 8 விதமான முகங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 8 கலசத்துல நம்ம 8 முகங்களை ஆவாகனம் பண்ணி ரொம்ப அழகா நம்ம இந்த வரலட்சுமி நோன்பை அஷ்டலட்சுமி பூஜையா நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு பேக்கிங்ல 8 முகங்கள் வந்துரும். ஸோ இந்த முகங்களை வாங்கி வச்சு நீங்க வீட்டுல சூப்பரா அஷ்டலட்சுமி பூஜை பண்ணிக்கலாம். கலசம் பாருங்க, கலசமும் எங்க வீட்டுல ரொம்ப அலங்காரமா வேணும்னு சொன்னா அழகான வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய கலசம் சூப்பரா இருக்கு. முகங்கள் நிறைய மாடல்ல கிடைக்கிறத பாக்குறோம். நிறைய நிறைய சைசஸ்ல நமக்கு வரலட்சுமி அப்படியே முழு உருவத்தோட அமர்ந்திருக்கிற மாதிரி திருக்கோலத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஹேர் ஸ்டைல்ல, உடம்பு மட்டும் போதும் எனக்கு வீட்டுல இருக்கிற முகம் வச்சு நாங்க அலங்காரம் பண்ணிக்கிறோம்னு சொன்னாலும் அப்படியும் கிடைக்குது. இந்த மாதிரி மண போட்டு ரெண்டு பக்கம் திண்டோட வரக்கூடிய வரமகாலட்சுமி அப்படியே ஃபுல் செட்டாவே வாங்கிக்கலாம். லக்ஷ்மி நாராயணர் பூஜையா பண்ணணும் அப்படின்னா நாராயணரும் நமக்கு இந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்ட வகையில கிடைக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸை நீங்க JJ modern ஆர்ட்ஸோட நம்பர் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரியான அம்பாள் உருவம் பிடிச்சிருக்கோ அப்படி நீங்க வாங்கிட்டு இந்த வரமகாலட்சுமி பூஜையை மிக சிறப்பா கொண்டாடணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வரமகாலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள்.